வீரன் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க இப்போது குமார் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மந்திர வகுப்பறையில் ஆதித்யா ஒரு இளைஞனுடன் பேசிக் கொண்டிருக்கும்போது அவனுக்கு பின்னாலிருந்து ஒரு குரல், நீதான் அந்த மாணவனா? மாயசக்திகளை செய்து காட்டியவனா என்று கேட்டது. அதை கேட்டு விதன், அதாவது ஆதித்யா, ஆ ஆமாம் என்று கூறிக்கொண்டே அவன் திரும்பி அந்த பெண்ணை பார்த்தான். அவனது உடல் சிலிர்த்து தூக்கி வாரி போட்டது. இது இது ராணியாச்சே, இவள் எப்படி இங்கு? ஒருவேளை நான் தான் ஆதித்யா என்று அவளுக்கு தெரிந்துவிட்டதா என்று அவன் எண்ணிக்கொண்டிருக்க அவள், சரி வா எங்கூட என்றாள். ஆனால் விதன் நகராமல் அங்கேயே நின்று அவளையே பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டவள், என்னாச்சு, ஏன் அப்படி சில மாதிரி நிக்கிற என்றாள். இல்ல, நீங்க யாரு? அதற்கு அவள், நானா? நான் தான் இந்திராணி, வாழ்நுட்பத்துறையில் இரண்டு ஆண்டு பயில்கிறேன் என்றாள். ஓ அப்படியா? இதற்கு முன்னாடி நான் உங்களை பார்த்ததில்லையே. நீங்க திடீரென்னு வந்து கத்தியுடன் என்னை கூப்பிடவும் சிறிது பயந்துட்டான் என்றான். ஓ அப்படியா? நான் பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல உன்னை அழைச்சிட்டு வர சொல்லி உத்தரவு, அதனால தான் அப்படியே வந்துட்டேன் என்று அப்போது தான் தன் கையில் இருந்த கத்தியை உரையில் சொருகியவள், சரி வா, தலைமை ஆசிரியர் உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்க என்றாள். ஆதித்யாவின் மனதில் பல எண்ணங்கள். எதற்காக என்னை பார்க்கணும்னு சூரிய சோழன் சொல்றாரு என்று. மீண்டும் அவன் நகராமல் அங்கே நிற்பதை பார்த்த ராணி, இப்ப என்ன, எதுக்காக இங்கே நிற்கிற என்று அலுப்பான குரலில் கேட்டாள். இல்லைங்க, நான் பள்ளிக்குள்ள வந்தே சிறிது நேரம்தான் ஆகுது. இன்னும் எனக்கான நுழைவுத் தேர்வு கூட நடக்கல. அப்படி இருக்கிறப்ப நீங்க தலைமை ஆசிரியரே கூப்பிடுகிறார் என்று சொல்லி என்னை கூப்பிடுவதுதான் எனக்கு ஒன்றும் புரியல என்றான். தலைமை ஆசிரியர் உன்னை தனியா பார்க்க கூப்பிடல. அங்க பல ஆசிரியர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி மாயாஜால சக்தி படைத்த உங்களோட சக்தியை சோதிக்க தனிப்பட்ட ஒரு மந்திர அறையில்தான் தேர்ச்சி வகுப்பு வைப்பாங்க என்று கூறினாள். அதை கேட்ட ஆதித்யா அருகில் நின்ற மாணவனை பார்க்க அந்த மாணவனோ நெட்டி முறித்தது போல், போடாடை, சொல்றதெல்லாம் நம்புவியா நீ என செய்கையுடன் அங்கிருந்து நகர்ந்தான். ஆதித்யாவும் எழுந்து, இதோ பின்னாடியே வரேன், நீங்க போங்க முன்னாடி என்று கூறி அவளை பின்தொடர்ந்தான். சிறிது தூரம் ஆதித்யா ராணியை பின்தொடர்ந்து வந்தான். ராணி ஒரு இடத்தை காட்டி, இந்த வழியா போ, ஒரு இடத்துல வெளிச்சம் மட்டும் இருக்கும், அந்த இடத்துக்கு போன அப்புறம் அவங்க சொல்றல செய், வேற எதுவும் பேசாத என்று கூறிவிட்டு அவள் கத்தியை சுழற்றி அப்படியே அங்கிருந்து சென்றாள்.
ராணிக்கு ஒன்று புரியவில்லை. எதற்காக யாரோ ஒருத்தனை அழைச்சிட்டு வர என்ன அனுப்புனாரு? நான் அங்க ஆத்மவாழ் முத்திரையைத்தானே பயிற்சி செய்ய பயன்படுத்தினேன். இதை கத்துக்கதானே நான் இத்தனை நாளா பாடுபட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்சது ஆதித்யா அன்னைக்கு பயன்படுத்திய ஒரு சில நுட்பம்தான். அது எப்படியாவது கத்துக்கணும் தான் அதை அப்படியே செஞ்சு பார்க்கறேன். அதை செய்ய விட மாட்டேங்கிறீங்களே என்று எண்ணிக்கொண்டே சென்றாள். ஆதித்யா அந்த குகையில்தான் பயன்படுத்திய முதலாவது நுட்பத்தில் முதலாவது சக்தி வெளியீட்டு மற்றும் இரண்டாவது சக்தி வெளியீட்டை மட்டுமே ராணி பார்த்திருந்தாள். அதைத்தான் இங்கே பயிற்சி செய்ய முயற்சி செய்தாள். ஆனால் அந்த முதல் நுட்பத்திலேயே மொத்தம் பதினோரு வகையான சக்தி வெளியிடும் ஆற்றல் இருந்தது. அவள் அதில் இரண்டில் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தான் தீவிரமாக அதை பயிற்சி செய்தாள். ஆதித்யா தன் கைகளை பின்னி கட்டிக்கொண்டு அலட்சியமான பார்வையில், என்ன இடம் இது? இங்கேதான் தேர்வுன்னு சொன்னாங்க, ஒரே இருட்டா இருக்கே என்று எண்ணிக்கொண்டே அங்கே வெளிச்சமாக இருக்கும் இடத்தில் போய் நின்றவன், யாராவது இருக்கீங்களா என்று அவன் கேட்டான். அப்போது ஒரு குரல் கேட்டது. சரி, தயாராகு, உனது சக்தியை எங்களுக்கு காட்டு என்று. ஆதித்யா பின்னே கட்டியிருந்த கையை எடுத்து சாதாரணமாக நின்றவன், புரியல, சக்தியை காட்டுனா என்ன சொல்ல வரீங்க? எங்க என்ன இருக்குனே தெரியல, தாக்குதல் வருமான்னு தெரியல, எதை தாக்கணும்னு தெரியல, சக்தியை வெறுமனே வெளிக்காட்டுன்னு சொன்னா எனக்கு புரியல. அப்போது ஆதித்யாவின் வலது புறத்திலிருந்து ஒரு மந்திர ஆற்றல் கத்தி ஆதித்யாவின் மீது வந்து மோதியது. அது ஆதித்யாவின் மீது பட்டு கீழே விழுந்தது. உடனே அங்கிருந்த ஒரு ஆசிரியர் பலமாக சிரித்தார். <laughs> பொய் புழுவி என்று கூறினார். அனைத்து ஆசிரியர்களும் சிரித்தனர். ஏன் சிரிக்கிறீர்கள் என்று ஆதித்யா அவர்களிடமும் கேட்டான். யார் சிரிக்கிறார்கள் என்று அந்த இடத்தில் தெரியாவிட்டாலும் பல ஆசிரியர்கள் சிரிக்கிறார்கள் என்பது அவனுக்கு தெரிந்தது. அவன் மீண்டும் உரக்க குரலில், ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டேன். அவனது குரலில் இருந்த அழுத்தத்தை உணர்ந்த ஒரு ஆசிரியர், ஏய், என்ன, யாரிடம் பேசுகிறாய் என்று தெரிகிறதா இல்லையா? உன் குரலை இவ்வாறு உயர்த்தி பேச யார் உனக்கு அனுமதி கொடுத்தா? இன்னும் இந்த பள்ளியில் சேரவே இல்லை, அதற்குள் உனக்கு இவ்வளவு திமிரா என்றார். உடனே ஆதித்யா, ஓ அப்படியா? பள்ளியில் தேர்ச்சிக்கு வந்த மாணவனை பார்த்து இருட்டில் அமர்ந்து கொண்டு சிரிப்பது மட்டும் முறையான காரியமா? யார் சிரிக்கிறார்கள் என்று தெரியாமல் என்னை இவ்வாறு மட்டம் தட்டுவது மட்டும் நியாயமான செயலா? நான் என்ன செய்தேன் என்பதற்காக நீங்கள் இப்போது சிரித்தீர்கள்? ஒரு மாணவன் தேர்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் போது யாரும் அவனது தைரியத்தை குறைக்கும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது என்பது கூடவா உங்களுக்கு தெரியாது என்று கம்பீரமாக நிமிர்ந்து பேசினான். அதை கேட்டு அந்த ஆசிரியரால் வேறு ஏதும் கூற முடியவில்லை. அவர்கள் செய்ததும் தவறுதான். ஒரு மாணவன் என்னதான் செய்தாலும் அவனிடம் தங்களது வெறுப்பை வெளிப்படுத்தக்கூடாது. அந்த போட்டி முடியும் வரை அப்படி இருக்கையில் அவன் மீது அந்த படிகக்கத்தி மோதி கல்லாக விழுந்ததை பார்த்து அனைவரும் சிரித்தனர். இது அவனை அவமானப்படுத்தும் விதமாக அமையும் என்பதை அவர்கள் உணரவில்லை. அவன் இவ்வாறு பேசியவுடன் அந்த ஆசிரியரால் ஒன்றும் கூற முடியவில்லை. உடனே அவர் அருகிலிருந்த இன்னொரு ஆசிரியர், அதற்கு நீ செய்த காரியம் சரியா? நீ என்ன கூறி இந்த தேர்வுக்கு வந்த? மந்திர தந்திரங்கள் தெரியும் என்று கூறிதானே வந்தாய். அப்படி இருக்கிறப்ப சாதாரண ஒரு மாயக்கத்தி உன் மீது வந்து மோதியப்ப அதை தடுக்க கூட உனக்கு சக்தி இல்லையே. அப்படி இருக்கிறப்ப நீ எப்படி மந்திர சக்தி படைத்தவன் என்று கேட்டார். அதைக் கேட்டு ஆதித்யா ஒரு புன்னகை புரிந்தவன், நீங்க என்ன தாக்குனது மந்திர சக்தி தானா? அது உங்களுக்கு நிச்சயமா தெரியுமா? நீங்க மந்திர சக்தி போல் இருக்கும் ஒரு படிகத்தை என் மேல அனுப்புனீங்க. ஆபத்தே இல்லை என்று தெரிந்த ஒரு சக்தியோட மோதுறதுக்கு நான் ஒன்னும் சாதாரண கோழை இல்ல. நீங்க பொய்யாக உருவாக்கிய கத்தியுடன் என்னால் சண்டை போட முடியாது. என்னோட சக்தியை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வாங்க, என் கூட போட்டி போடுங்க. நான் சில மாயமந்திர சக்திகளை உங்ககிட்ட காட்டுறேன். அதை வச்சு முடிவு பண்ணுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத இடத்திலிருந்து எதையோ என் மேல எறிவது நியாயமா? இதில் எப்படி மந்திர சக்திகளைப் பற்றி உங்களுக்கு தெரியும் என்று அவன் மீண்டும் கேட்டான். இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த வனராஜா பேசாமல்தான் அமர்ந்திருந்தார். இருப்பினும் அவர் சிரிக்காமல் அமர்ந்திருந்தார். இத்தனை நாள் இந்த ஆசிரியர்களை எதிர்த்து பேசவே பயப்படும் மாணவர்கள் மத்தியில் புதிதாக வந்த மாணவன் இந்த அளவுக்கு எதிர்த்து பேசுவது மட்டுமல்லாமல் நியாயமாக பேசுவது அவருக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. அவர் எதுவும் கண்டு கொள்ளவில்லை. அவர் பேசாமல்தான் அமைதியாக இருப்பதை பார்த்த அந்த ஆசிரியர்களில் ஒருவன், உனது ஆசை அப்படின்னா சரி, இப்போதே நான் வருகிறேன் என்று எழுந்து வனராஜாவை பார்த்து, மூத்த துறையாசிரியரே, இதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும். இந்த மாணவரோட திமிரை அடக்குவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் என்றான். வனராஜனும் தாடியை தடவி இப்ப என்ன சொல்வது என்று தெரியாமல் இருக்க சூரிய சோழன் வனராஜாவுக்கு ஒரு பார்வை பார்த்தார். அதை புரிந்து கொண்ட அவர் அவரிடமிருந்து கிடைத்த அந்த உத்தரவை பெற்றுக்கொண்ட வனராஜன், சரி, மூன்று தாக்குதலை இருவரும் பரிமாறிக்கொள்ளுங்கள். ஏதேனும் ஒரு தாக்குதலில் ஒருவர் வீழ்ச்சி அடைந்தாலும் உடனே இந்த போட்டியை நிறுத்திவிட வேண்டும் என்றார். உடனே தன் கைகளை உயர்த்திய நன்றி துரை தலைவரே என்று கூறிய அந்த ஆசிரியர் எழுந்து ஆதித்யா நின்ற இடத்திற்கு வேகமாக விரைந்து வந்தான். அவன் இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்து இறங்கினான். அவனை பார்க்க முப்பத்தைந்து வயதிலிருந்து நாற்பது வயதுக்குள் இருக்கும் மூத்தவராக தெரிந்தது. அவர் ஆடை பச்சை நிறத்தில் அணிந்திருந்தார். இந்த பச்சை நிற ஆடை அணிந்திருப்பவர்கள் விஷத்தின் சக்திகளை அதிகமாக பயன்படுத்தக்கூடியவர்கள். மந்திர சக்திகள் ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டதில் இவர்கள் ஐந்தாவது பிரிவான விஷம் மற்றும் மரணத்தின் சக்தி படைத்தவர்கள் என்று அறியப்படுபவர்கள். அதைக் கண்ட வனராஜனும் உற்று பார்த்த பிறகுதான் அங்கு இருப்பது ஆசிரியர் காரகன் என்பது புரிந்தது.
இவரா? இவர் அறுபது படிகங்களின் சக்திகளை உள்ளே உறிஞ்சியவர். இவரிடமா இந்த பையன் மோதப் போகிறான்? என்ன நடக்கப் போகிறதோ என்று அவரும் எண்ணிக்கொண்டு பார்க்க, விதனின் முன்னே நின்ற காரகன் தனது கையில் விஷசக்தியை வரவழைத்தான். அது பச்சை நிறத்தில் அவன் கைகளை சுற்றி கொண்டும் அந்த பச்சை நிறத்தை வெளிப்புறத்தில் கருப்பு வரிகளால் போல் சுற்றி கொண்டிருந்தது. அதை பார்த்த உடனே வனராஜன், இது தேளின் விஷமா? இந்த சக்தியை தான் நீங்க இப்ப பயன்படுத்த போறீங்களா? சரி என்றவன் தனது இடது கையை பின்புறம் கட்டி தன் வலது கையால் முன்னே அவரை பார்த்து வா என்பது போல் செய்கை காட்டினார். என்ன ஒரு ஆணவம் என்று கூறிய அவர் அங்கிருந்து வேகமாக ஆதித்யாவை நோக்கி தன் முஷ்டியால் ஒரு குத்தை விட்டார். அவர் காற்றை கிழித்துக் கொண்டு சத்தத்துடன் ஆதித்யாவை நோக்கி பெரும் சக்தியுடன் வந்து மோத, ஆதித்யாவும் தன் கையால் அந்த குத்தை திடீரென்று தடுத்தான். அதை சற்றும் எதிர்பார்க்காதவர் மீண்டும் தனது சக்தியால் அவன் மீது மேலும் அழுத்தத்தை கொடுக்க, அதுவரை தடுத்துக் கொண்டிருந்த ஆதித்யாவின் கைகளின் விரல்கள் ஒவ்வொன்றாக அவனது கையின் மீது பட்டது. அவன் கைகளை மூடுவது போல் அந்த குத்தை இறுகப் பிடித்தான். அப்போது ஆதித்யாவின் உடலுக்குள் இருக்கும் நுட்பத்தை அவன் செயல்படுத்த ஆரம்பித்தான்.
முதல் நுட்பத்தின் மூன்றாவது சக்தியை அவன் வெளிக்கொண்டு வந்தான். தன் கண்களை மூடி புன்னகைத்த ஆதித்யா தன் மீது அழுத்தத்தை கொடுத்துக் கொண்டிருந்த காரகனை பார்த்து, என்ன ஆசிரியரே, உங்களது விஷம் எனக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்கவில்லை போலிருக்கே என்றான். அவன் அவ்வாறு கூறியவுடனே காரகனின் முகம் சிவந்தது. அவனது முஷ்டி அழுத்தத்தை மேலும் தீவிரமாக கொடுக்க ஆதித்யாவின் கைகள் சிறிது பின்வாங்குவது போல் தோன்றியது. அதைக் கண்டு சிரித்து ஆதித்யா மூன்றாவது முத்திரை என்று மனதில் கூறினான். அவன் கற்றுக்கொண்ட கத்தி நுட்பத்தில் மூன்றாவது முத்திரையை திறந்தான். ஆதித்யாவின் கையில் தனது முஷ்டியால் அழுத்திக் கொண்டிருந்த காரகன் தன் கையில் ஏதோ கூர்மையான ஆயுதம் சுழல்வது போல் உணரத் தொடங்கினான். என்ன அது என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே ஆதித்யாவின் கைக்குள்ளிருந்து ஒரு வாள் சுழன்று கொண்டே காரகனை பின்னே தள்ளிக் கொண்டிருந்தது. அவன் நின்ற இடத்திலிருந்து அவன் கையில் ஒரு ஆன்மீக ஆத்மசக்தி வாள் வெளியில் வருவதை பார்த்த அனைவருமே ஆச்சரியமடைந்தனர். இவன் மந்திர தந்திரத்தில் இருக்கிறான், ஆனால் வாள் நுட்பத்தை பயன்படுத்துகிறான் என்று அதிர்ச்சியாக பார்த்தனர். அந்த கத்தி சுழன்று கொண்டே அவரை வேகமாக பின்னோக்கி பத்து அடிக்கு பின் தள்ளி அவனது கையின் விஷசக்தியை உடைத்து அவன் கழுத்து அருகில் அது சென்று சுவரில் மோதி நின்றது. இதை பார்த்து அனைவரும் இருக்கையிலிருந்து எழுந்தனர். தனது தொண்டையை தொட்டு பார்த்தபடி நின்றான் காரகன். வனராஜனுக்கும் ஒன்றும் புரியவில்லை. யார் இவன், எப்படி மாய தந்திரத்தில் கத்தி நுட்பத்தை பயன்படுத்துகிறான் என்று. உடனே வனராஜன் காரகனை பார்த்து, நாகசக்தியை பயன்படுத்து என்றார். வனராஜனுக்கு விதனின் சக்தியை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அவர் கூறினான். அதை கேட்ட காரகன் புன்னகைத்துக் கொண்டே, வனராஜனுக்கும் இவனுக்கு பிடிக்கல போல இருக்கு, இந்த முறை இவனை கொன்னுடணும் என்றவன் தனது பாம்பு சக்தியான ஜீவசமாதி நாகசக்தி எனும் அதிபயங்கரமான சக்தியை பயன்படுத்த நினைத்தான். ஆனால் இந்த சக்தி இவரிடம் இருக்கு என்பது வனராஜனுக்கு தெரியாது. வனராஜன் கூறியதோ சாதாரண பாம்பு விஷம் கொண்ட ராஜநாக விஷசக்தியை பயன்படுத்ததான் கூறினார். ஆனால் அவனோ வாசுகியின் வழித்தோன்றலில் வந்த மிகவும் கொடூரமான ஒரு விஷப்பாம்பின் சக்தியின் நுட்பத்தை பயின்றிருந்ததால் அதை பயன்படுத்த எண்ணி அவன் அந்த செய்முறையை செய்யத் தொடங்கினான்.
சிறிது நேரம் பார்த்த பிறகுதான் வனராஜனுக்கு புரிந்தது இது அவன் கூறிய வித்தை இல்லை என்பது. அவன் இருக்கையிலிருந்து எழுந்தவன் சூரியனை பார்த்து, குருதேவரே, இது மிகவும் ஆபத்தான சக்தி, இதை தடுக்க வேண்டும் என்றார். தனது தாடியை தடவிக் கொண்டிருந்த சூரிய சோழன், பொறுமையாயிரு, அந்த பையனோட முழு சக்தியையும் பார்க்கணும்னா கொஞ்சம் பொறுமையாயிரு என்றார். அதற்கு வனராஜன், இல்லை தலைவரே, இந்த சக்தி எப்பேற்பட்ட தற்காப்பையும் உடைச்சிரும். அந்த பையன் வைத்திருக்கிற வாழ்நுட்பம் எல்லாமே இதுக்கு முன்னாடி ஒண்ணுமில்லாம ஆகிடும். தயவு செய்து இதை இப்பயே நிறுத்தலாம் என்றான். ஆனால் இவர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கும் போது கீழே நின்ற விதன் புன்னகைத்துக் கொண்டு, வாசகி வம்ச சக்தியா என்று கூறினான். அதை கேட்ட அனைவருக்கும் ஆச்சரியம். இந்த நுட்பத்தை பற்றி இவனுக்கு எப்படி தெரியும் என்று. ஆனால் தச்சகனிடம் இருக்கும் தகவலில் இவர்கள் பயன்படுத்தும் அனைத்து நுட்பங்களும் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதும் ஆதித்யாவுக்கு நன்றாக தெரியும். இப்போது ஆதித்யாவின் நினைவாற்றலும் விதன் நினைவாற்றலும் ஒன்றாக இணைந்ததால் அது விதன் ஆன்மாவுடன் இணைந்து அனைத்து தகவல்களும் அவனுக்கு தெரிந்தது. அதனால்தான் அவன் பார்க்கும் சக்திகளை எளிதாக கண்டுபிடித்து அதற்கு எதிரான நுட்பங்களை பயன்படுத்துகிறான். இதில் இவனுக்கு ஒரு நன்மையான செயல் என்னவென்றால், இவன் பயன்படுத்திய செம்மைப்படுத்திய முதலாவது வாழ்நுட்பம் எல்லாமே விஷத்தாக்குதலுக்கு எதிரான வாழ்நுட்பங்கள். அதனால்தான் அவனால் எளிதாக இந்த சண்டையில் வெற்றி பெற முடிகிறது. இதுவே வேறு ஒரு தனிப்பட்ட நிலத்தின் நுட்பமோ அல்லது காற்றின் நுட்பமோ பயின்றிருந்தால் இப்போது அவனால் இங்கு இவ்வளவு விரைவான வெற்றியை பெற இயலாது. காரகன் தன்னை ஒரு நாகத்தின் தலையில் இருக்கும் மாணிகமாக எண்ணி சில முத்திரைகளை செய்து ஆதித்யாவை நோக்கி விரைந்து வந்தான். அப்போது காரகன் கைகள் இரண்டிலும் அடர் நீல நிறத்தில் விஷம் பாய்ந்திருந்தது. அந்த விஷம் ஆதித்யாவை தொட்டாலே ஆதித்யாவின் உடல் முழுவதும் விஷத்தால் தாக்கப்பட்டு இறந்து விடுவான். அதை பார்த்து வனராஜா பதறிப்போய் குருதேவர் என்று மீண்டும் அழைக்க, ஆனால் சூரிய சோழன் கண்கள் மட்டுமே இருளில் அவனை பார்த்தன. இந்த தாக்குதலை எதிர்க்க அவன் பயன்படுத்தும் நுட்பத்தைக் கண்டு அனைவரும் அஞ்சக்கூடும் என்று எண்ணியதால் அதை பயன்படுத்தாமல் அவனிடமிருந்து வரும் சக்தியாற்றலிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள மட்டுமே ஆதித்யா எண்ணினான். அதனால் அவனது கை தன் மீது படாமல் அவன் தாக்குதல் ஒவ்வொரு தாக்கத்திலிருந்தும் தன்னை ஒரு பாம்பை போல நெழிந்து வளைந்து அவன் விரல் மேல் படாது போல செயல்படுத்தினான். அவனை எப்படியாவது தொட்டுவிட வேண்டும் என்று எண்ணி தனது முழு தற்காப்பு பயிற்சியையும் செயல்படுத்தினான் காரகன். ஆனால் அவன் மீது இவனது சுண்டு விரல் கூட படவில்லை. கிட்டத்தட்ட ஐந்து நிமிடம் அவனை தொட எண்ணியவன் அந்த வட்டமான பயிற்சி களத்திலேயே சுற்றி சுற்றி தாக்கிக் கொண்டனர். ஆதித்யாவை அவனால் தொட முடியவில்லை. காரகன் என்ன செய்யப் போகிறான் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள நாளை தொடரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.